Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற அற்புதமான திருத்தலங்களுக்கு பயணித்து வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது குடந்தைக்கு மிக அருகில் இருக்கும் திரு விண்ணம்பர், திரு இன்னம்பர் என்றெல்லாம் போற்றப்படும் காவிரி வடகரை தலங்களுள் 45வது தலம். இறைவனுடைய பெயர் என்ன தெரியுமா? எழுத்தறிநாதர். இன்னொரு பெயர் அட்சரபுரீஸ்வரர். அம்பிகை இங்க ரொம்பவே மனமுவந்து அருள் பாலிக்கும் நாயகியாக இருக்கின்றாள். நித்திய கல்யாணி என்ற அற்புத பெயரோடு இருக்கின்றாள். உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட செய்தாய், நிழல் எனத் தொடர்ந்த முன்னூல் கொடுமையை நீக்க செய்தாய், நித்திய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்திய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி. இப்படி ஒரு நித்திய கல்யாணி என்று அழகாக இருக்கின்றார். இந்த தலத்திற்கு அப்பர் சுவாமிகள் எழுந்தருளியுள்ளார். அவர் பாடிய தலங்கள் நிறைய, தேவாரம் திருத்தாண்டகம்லாம் இருந்தாலும் அவர் பாடின பாடலுள் சில பாடல்கள் ரொம்பவே முக்கியம் வாய்ந்தவை. அப்படி இந்த இன்னம்பர் தலத்து பாடல்கள் மிக மிக முக்கியம் வாய்ந்தவை. ஏன் தெரியுமா? கீழ்கணக்கு எழுதுவது இன்னம்பர் ஈசனேன்னு ஒரு பெரிய ரகசியத்தை சொல்லியிருக்கார். அவர் வாகீச முனிவரா கைலையம்பதி, கைலை மலை சாரலில் இருந்தவர். ராவணனுக்கு உதவ போய் அவர் இங்க வந்தார். இதான் அவருடைய வரலாறு. அதனால இறைவனுடைய பணி என்ன அப்படின்றது அவருக்கு ரொம்பவே தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்றாரு, கீழ்கணக்கு எழுதுவது இன்னம்பர் ஈசனே. அப்படின்னா என்ன? இப்ப நான் நிறைய பாவம் பண்ணி ஒரே ஒரு புண்ணியம் பண்ணி என்னுடைய பெயருக்கு நேரா யமதர்ம பட்டினத்துல சித்திரகுப்தன் ஒரே ஒரு புண்ணியம் 999 பாவங்கள்னு இருந்து ஒரு சமயத்துல நான் என்னுடைய பாவங்கள், நான் செய்த தீமைகள் இதையெல்லாம் உணர்ந்து சிவபக்தையா மாறி தொண்டு செய்ய ஆரம்பித்தேன் என்றால் 999 பாவங்கள் கழிய 999 புண்ணியங்கள் செய்யும் வரை சித்திரகுப்தன் வெயிட் பண்ணுவாராம். ஆனா நான் ஒரு புண்ணியம், ஒரு சிவத்தொண்டை பக்தியோடு ஆழ் மனதிலிருந்து செய்தால் அங்க போயிட்டு ஓவர் ரைட் பண்ணிடுவாராம் சிவபெருமான். கீழ்கணக்கு எழுதுவது என்னப்பன் ஈசன், இன்னம்பர் ஈசன் வந்து போய் அந்த கணக்கை மாத்தி விட்டுடுவாராம். அந்த பாவம்ன்றதை அழிச்சிட்டு புண்ணியம்னு எழுதிடுவாரோ, அது சிவனுக்கு தானே தெரியும். அதனால் நம்முடைய பாவ புண்ணிய கணக்கு வழக்குகளை சித்திரகுப்தன் எழுதினாலும் அதை மாற்றி எழுதும் ஆற்றல் இறைவனுக்கு உண்டு. எப்படி ஒரு தண்டனைய இந்த நாட்டின் குடியரசுத் தலைவர் நினைத்தால் கருணையின் அடிப்படையில் மாற்றலாமோ, அது சாத்தியம் என்றால் இறைவனின் கருணையால் நம்முடைய கணக்குகள் மாறுவதும் இங்கு சாத்தியம்தான். அதனால யாரெல்லாம் இங்க கணக்கு வழக்குகளில் பிரச்சனை உள்ளதோ அவர்கள் வரலாம். சிஏ படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க வரலாம். அட்சரபுரீஸ்வரர் அப்படின்ற நாமத்தோடு இறைவன் இருப்பதால் குழந்தைகளுக்கு அக்ஷராபியாசம் அப்படின்ற அந்த எழுத்தை ஆரம்பிக்கும் அந்த நல் செயலை இந்த ஆலயத்தில் துவங்கலாம். பொதுவா சரஸ்வதி இருக்கும் இடத்தில் இதை பண்ணுவோம். கூத்தனூர் சரஸ்வதி கோயில் அல்லது உள்ளூர்களில் இருக்கும் வித்யை பள்ளிகளிலோ ஆசிரியரிடத்திலோ செய்வோம். அதுபோல இந்த இன்னம்பர் என்னும் கோயிலிலும் ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு அழகான வரலாறும் உண்டு. சோழ மன்னனிடம் கணக்கராக இருந்த ஒரு சிவபக்தர், அவர் கணக்கெல்லாம் எழுதினாரு. சில சமயம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ்ல சிலது டேலியே ஆகாது. அது மாதிரி அவருக்கு என்ன செய்தாலும் அந்த கணக்கு சரியாக முடிக்கவில்லை. சோழ மன்னனிடம் காண்பிக்கும் பொழுது இவரை சந்தேகப்பட்டாராம் கணக்கரை. சோழ மன்னனும் சிவபக்தர், கணக்கரும் சிவபக்தர். என்ன கணக்கு வரலன்னு சொல்றீங்க, உங்க மேல எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்குன்னு சொன்ன உடனே நாளை கண்டிப்பாக இந்த கணக்கை சரியாக சொல்வேன்னு ரொம்ப மனம் வருந்தி வந்து விட்டார் கணக்கர். இறைவனிடம் வேண்டார், இந்த கணக்கு எதுக்கு மேல டேலி பண்ண தெரியல எனக்கு, ஆனா நான் தவறு எதுவுமே பண்ணல, இறைவா நீ என்ன பண்ண போறேன்னு தெரியலேன்னு ரொம்ப வருத்தம் கொண்டு அதை என்னென்னவோ செய்து சரி மறுபடியும் மன்னனிடம் சொல்லி இன்னும் ஒரு நாள் அவகாசம் கேட்கலாம் அப்படின்னு அடுத்த நாள் போறார் குறிப்பிட்ட நேரத்துக்கு. அப்படி போய் அந்த கணக்கோட பார்க்கும் பொழுது மன்னன் சொன்னாராம், கணக்கரே இப்பதானே எல்லா கணக்கையும் புரியுற மாதிரி சரி வர சொல்லிட்டு போனீங்க, உங்களை சந்தேகப்பட்டதுக்கு கூட மன்னிப்பு கேட்டுட்டனே, எவ்வளவு தடவை அந்த கணக்கு புத்தகத்தோட வருவீங்க, அடுத்த வேலையை பாருங்கன்னு அனுப்பிட்டாராம். புரியலையாம். அப்புறம்தான் உணர்ந்தாராம், ஆஹா கணக்கராக எனக்காக இன்னம்பர் ஈசனே வந்து ஒரு கணக்கு காண்பித்து போயிருக்கிறாரே அப்படின்னு அந்த பக்தர் கணக்கர் அப்படியே மகிழ்ந்த தலமா. இப்படி நமக்காக இறைவன் வந்து தவறான கணக்கு வழக்குகளை மாற்றுவார். அதனால என் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்முடைய இன்னம்பர் ஈசன் அதற்கான அருளை செய்வான். வாருங்கள், அவருடைய அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.